வணக்கம் நேயர்களே, இப்போது நீங்கள் வீடியோவில் பார்க்குற மூலிகை துத்தி. இந்த துத்தி நம் நாட்டில் சாலை ஓரங்கள், தரிசு நிலங்களில் மழைக்காலத்தில் தானாக வளர்ந்து காணப்படக்கூடிய ஒரு மூலிகை. இந்த மூலிகைக்கு மூல நோயை முற்றிலுமாக சரி செய்யக்கூடிய பண்பு இருக்குங்க. வெளி மூலம், உள் மூலம், இரத்த மூலம் எல்லாத்தையுமே இது முழுவதுமாக சரி செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு இருக்கக்கூடிய வெள்ளைப்படுதல் நோய், ஆண்களுக்கு இருக்கக்கூடிய விந்து அணுக்களின் குறைபாடு, பல் ஈறுகளிலிருந்து வெளிவரக்கூடிய இரத்தம், அல்சர் நோய் ஆகியவற்றை இது முற்றிலுமாக குணமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. இந்த மூலிகை நம்ம எல்லாமே கிடைச்சன்னா பயன்படுத்தலாம். இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இதனுடைய இலைகள் பச்சையாக இருக்கும்போது 7 முதல் 10 இலைகளை பறிச்சுக்கோங்க. பறித்து சின்னதாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு அது கூட கொஞ்சம் தண்ணீர் சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி அது கூட கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிடலாம். இந்த இலைகள் கூட கொஞ்சோல தண்ணி சேர்த்து அரைத்து அது கூட கொஞ்சம் தேன், மிளகுத்தூள் சேர்த்து சாப்பிடலாம். இந்த இலைகளை பறித்து இதை தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகாய், பருப்பு எல்லாம் சேர்த்து நெய் விட்டு தாளித்து கூட்டு மாதிரி செஞ்சு சாதத்துடன் பிசைஞ்சு சாப்பிடலாம். இதை அரைச்சி கொஞ்சம் சப்பாத்தி, தோசை மாவுடன் சேர்ந்தும் சாப்பிடலாம். எப்படி வேணாலும் நம்ம உணவில் இதை சேர்த்துக்கலாம். இது உடல் உஷ்ணத்தை குறைக்கக்கூடியது. இது வெளி மூலத்தை எப்படி சரி பண்ணும் அப்படின்னா, இதனுடைய இலைகளை கொஞ்சம் பறித்து சின்னதாக பிச்சு வாணலியில் போட்டு அது கூட கொஞ்சம் விளக்கெண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் சேர்த்து வதக்கி ஆற வைத்து, அதாவது சூடு பொறுக்கும் அளவுக்கு இருக்கும்போது ஆசன வாயில கட்டி வந்தோன்னா அந்த வெளி மூலம் முழுவதுமாக சுருங்கி சரியாகும். இது மூல நோயை முடக்கும் துத்தி அப்படின்னு இதுக்கு பெயர் இருக்குது. இது மூல நோயை முற்றிலுமாக சரி பண்ணக்கூடியது ஒரு அற்புதமான மூலிகைங்க. நீங்கள் கிடைச்சன்னா பயன்படுத்தி பாருங்கள். Thanks for வாட்சிங்.